இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. எங்கெங்க கிளாப் பண்றாங்கன்னே தெரியல. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
நானும் சாரங்கும் சேர்ந்து தான் எழுதுறோம் படத்தை ஃபர்ஸ்ட் டிராஃப்ட்ல இருந்து. ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது அவர் கேட்டாரு, கிஷன் ப்ரோ எப்படி அலோவ் பண்ணுவாரா? நான் நான் போய் கேட்டேன், ஹர்ஷத் ப்ரோ எப்படி அவர் அலோவ் பண்ணுவாரா பேசுறதுக்குன்னு.
படம் பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அழகா ஒரு ஃபீல் தான் இருக்கும்.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, ஒரு ஃபீல் குட் மூவி.
காமெடி வந்து ஹர்ஷத் கான் சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல மூவி வந்திருக்கு சொல்லலாம்.
விண்ணை தாண்டி வருவாய் அந்த ஃபீல் வந்து அகைன் கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையாக லவ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் அந்த ஒரு பெயின் தெரியும்.
ஏகேயோட இடத்த அவர் பிடிப்பாருன்னு நினைக்கிறீங்க?
ஃபியூச்சரில் கண்டிப்பாக பிடிப்பாரு எனக்கு தோணுது. ஏன்னா அவர் அந்த அழகு அவர்கிட்ட இருக்கு.
ஃபேமிலியோட எல்லாருமே வந்து தாராளமா இந்த படத்தை பார்க்கலாம்.
லவ் வந்து இந்த ஏஜ் அந்த ஏஜ்னு கிடையாதுல்ல. அது ரொம்ப நீட்டாக காட்டும் போது எந்த ஏஜ் வேணா வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்கு. ஆஹ் எல்லாருமே வந்து பார்க்குங்க, எல்லாருக்குமே பிடிக்கும்.
அண்ட் ஹர்ஷத் கானோட காம்போ எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. ஆஹ் பயங்கர வந்து கிளாப்ஸ். அது உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சுல்ல? ஓகே, ரொம்ப நல்லா இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த மாதிரி தான் இருக்கு.
சாங்ஸ்லாம் இருக்கு.
சாங்ஸ் சின்மயி மேம் பாடியிருக்காங்க. ஆஹ் அந்த சாங் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் போக போக வந்து அந்த சாங் வந்து இன்னும் நல்லா வெளியில தெரியும்னு நம்புறேன்.
அண்ட் விடிவி அவரோட அவரோட போர்ஷன்ஸ்ல எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருந்தது, நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் அவங்க எல்லாரும் கூடயும் ஒர்க் பண்ணதுல எனக்கும் சந்தோஷம்.
நீங்க எதிர்பார்த்த தியேட்டர் ரெஸ்பான்ஸ் கிடைச்சதா?
ஆ ஆமாம், ஆக்சுவலாக நான் இவ்வளோ தூரம் நான் எதிர்பார்க்கல. பட் இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எங்கெங்க கிளாப் பண்ணுறாங்கன்னே தெரியல. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். Thank you. And எல்லாருமே போய் பாருங்க, உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புறேன். Thank you so much. Thank you.
நானும் சாரங்கும் சேர்ந்து தான் எழுதுறோம் படத்தை ஃபர்ஸ்ட் டிராஃப்ட்ல இருந்து. இது ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு டீம் எஃபர்ட் தான். அப்போ ஹர்ஷத் வந்தாருன்னா அவர் சீன்ஸ் மட்டும் இல்லை, மற்ற சீன்ஸுமே அவர் எழுதுவார், அவரோட இன்புட் கொடுப்பாரு. ஸோ இப்போ படம் பார்க்கும்போது இந்த சீன் இவரால தான் ஒர்க் ஆச்சுன்னு சொல்ல முடியாது, எல்லாரோட உழைப்பும் இருக்கு. ஸோ அதான்
அவருடைய காம்போ சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது.
ஆமா, எங்களுக்கும் செட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது அவர் கேட்டாரு, கிஷன் ப்ரோ எப்படி அலோவ் பண்ணுவாரா? நான் நான் போய் கேட்டேன், ஹர்ஷத் ப்ரோ எப்படி அவர் அலோவ் பண்ணுவாரா பேசுறதுக்குன்னு. அந்த மாதிரி தான் ஆரம்பிச்சு பயங்கரமா போச்சு. ப்ரோமோ மாதிரி இல்லை, அது வந்து வெறும் கற்பனை. பட் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹியூமர் ஒர்க் ஆகுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து யார் ஹியூமர் பண்றாங்களோ அவங்க இடம் கொடுத்தா மட்டும்தான் அது ஒர்க் ஆகும். ஸோ எல்லாமே ஹர்ஷத், எல்லா கிரெடிட்டும் ஹர்ஷத்துக்கு தான் கண்டிப்பா.
ஹீரோனோட லவ் ஃபெயிலியர் அதை கொஞ்சம் காட்டியிருந்தா கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்னு ஆடியன்ஸ் சொல்றாங்க.
இப்போ நம்ம லைஃப் இருக்கும்போது நமக்கு பிரேக்கப் ஆகும்போது மற்றவங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல. நிறைய பேர் வந்து ஃபோன் எடுக்க மாட்டாங்க, பிளாக் பண்ணி விட்டுருவாங்க. இதுல இருந்து என்ன சொல்ல வரோம்னா, எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விஷயம், ஒரு ஒரு ஹர்ட் ஆகுற ஒரு விஷயம் இருக்கும். அதை நம்ம தெரியாத்தனமா சொன் தெரியாத்தனமா சொன்னா கூட அதை வந்து ஏத்துக்கிற ஒரு இடத்துல நம்ம இருக்கணும். ஸோ அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும், ரெண்டு சீன்ல அழுதுட்டு போனாங்க. மற்றபடி அவங்களோட லைஃப் அவங்களது, இது அஜித்தோட லைஃப். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்துல்ல?
பிடிச்சிருந்து. Thanks bro, நல்லா நல்லா பண்ணுவீங்க.
படம் பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அழகா ஒரு ஃபீல் தான் இருக்கும். வந்து தேட்டரில் சப்போர்ட் பண்ணுங்க. Love you.
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
ம்
ஒரு ஃபீல் குட் மூவி. டூ தேர்ட்டிக்கு பக்கா ஒர்த்து ப்ரோ. செம்மையாக இருந்தது படம்.
படத்தில் காமெடிலாம் எப்படி ஒர்க் ஆயிருக்கு?
காமெடியா ஃபுல்லாக ஹர்ஷத் கான் தான் ப்ரோ.
ம்
டிராகன் படத்தில் எப்படி நீங்கள் பார்த்துட்டு அதில் எப்படி காமெடி இருந்ததோ அதே மாதிரி தான் இதுலேயும் வச்சுருந்தாங்க. இப்படி சீனுக்கு சீன் காமெடி பண்ணிட்டு அவர் வர சீன் ஃபுல்லாக காமெடி தான் இருந்தது. அதே மாதிரி ஒரு காமெடி ரோல் மட்டும் பண்ணாமல் ஒரு சப்போர்ட்டிங் ஃப்ரெண்ட் எப்படி இருப்பாங்களோ அப்படியே இருந்தார். அது நல்லா இருந்துச்சு.
இந்த மாதிரி ரொமான்டிக் காமெடி மூவிஸ் வர்றது எப்படி இருக்குது? ரொம்ப நாள் நிறைய ஆக்ஷன் படங்களை தாண்டி.
இது ரொமான்டிக் காமெடின்னு சொல்ல முடியாது. ரொமான்டிக் காமெடியும் லைக் ராம்காமும் அதுவும் சேர்த்து இருக்கு. பட் எப்படி சொல்கிறது, எல்லா பசங்களுக்கும் இப்போ இந்த பொண்ணுங்களை பார்த்தா இதுதான் நம்ம ஆளா அது மாதிரி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியும் வச்சு ஒரு இப்படி ஃபைனலாக ஒரு ஃபீல் குட் மூவி தந்திருக்காங்க. நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்தது.
ஓகே, ஃபுல்லாக ஒர்த் ஆகும்.
ஆ பக்கா ஒர்த்து ப்ரோ. டூ தேர்ட்டி பக்கா worth. Ah Ah okay.
Okay, thank you thank you. ஒரு காமெடி படம், ஒரு ஃபீல் குட் மூவி, இத்தனை நாள் கழிச்சு என்ன சொல்றது, ஆக்ஷன் மூவி மத்தியில் வர்றது எப்படி இருக்குது உங்களுக்கு?
காமெடி ஆ ஆமாம், சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. இது படம் வந்து லவ் காமெடி. காமெடி வந்து ஹர்ஷத் கான் அண்ணா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கிஷன் தாஸ் அண்ணா ஹீரோயின் எல்லாமே அவங்களோட காம்பினேஷன் எல்லாமே நல்லாயிருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஃபைட்டில் ஆரம்பிக்கிற மாதிரி கிளாஸ் ஆகிற மாதிரி ஆகும். போக போக லவ்வோட இது தாக்கம் இருக்கும் ப்ரோ. கண்டிப்பாக லவ்வர்ஸ் கண்டிப்பாக படம் பார்க்கலாம்.
படம் ஓகே, ஃபேமிலியாக வந்து பார்க்கலாமா?
ஆ ஃபேமிலியாக பார்க்கலாம், எந்த ஹெசிடேஷன் தேவையில்ல. ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம் படம். எல்லாரும் வந்து பாருங்கள். முக்கியமாக லவ்வர்ஸ் கொண்டு வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஹர்ஷத் கானோட காமெடி எப்படி இருக்கு?
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. எல்லா இடத்துலையுமே டைமிங்காக இருக்கட்டும் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காரு ப்ரோ. நல்லா இருக்கு. அவர்கிட்டே சொல்லிட்டு வந்தேன் ப்ரோ காமெடி நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு. தெரில வருவேன்னு நினைக்கிறேன், எந்த வீடியோவில் வரேன்னு தெரில. நல்லா இருக்கு, போய் பார்க்கணும். எல்லாரும் கண்டிப்பாக படத்தை பாருங்கள். கிஷன் தாஸ் சூப்பராக பண்ணியிருக்காரு.
Okay, thank you thank
Thank you.
நல்ல ஒரு ஃபீல் குட் மூவினா.
you. ம்
நல்லா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு மூவி வந்திருக்கு. நல்லா ஃபன்னாகவும் இருந்துச்சு. அப்புறம் ஹர்ஷத் கானும் கிஷன் தாஸ் காம்போ சூப்பராக இருந்துச்சு. ஓவராலாக நல்ல மூவினா. ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்து நல்லா பார்க்கலாம். ஆ
இல்லை, இவ்வளோ ஃபுல்லாக ஆக்ஷன் மூவிஸ் வந்துட்டு இருக்கிறது மத்தியில் ஒரு ரோம் காம்.
ம் ஆ நல்ல ஒரு ஃபீல் குட் மூவினா. நல்லா சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல மூவி வந்திருக்கு சொல்லலாம்.
ஓகே, ரொம்ப நாளுக்கு அப்புறம்.
ஆ ஆமா.
இல்லை, யூஸ்வலாகவே நீங்கள் ரோம் காம் படங்கள்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க?
ஆ ஏன் ஏன் எனக்கு பிடிச்ச ஜானர் அதான்.
ம்
ஸோ எனக்கு நான் என்ஜாய் பண்ண நல்லா. இன்னொரு வாட்டி கூட பார்க்கலாம். ஓகே.
ஓகே.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து மெயினாக வந்து எஸ்டிஆர்னாக்காக தான் நான் வந்தேன். அவர் வந்து இதில் டப் பண்ணி பேசியிருக்காரு. விண்ணை தாண்டி வருவாய் அந்த ஃபீல் வந்து அகைன் கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையாக லவ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் அந்த ஒரு பெயின் தெரியும். இந்த ஜென்சி பசங்க வந்து இப்போ இருக்க டூ கே கிட்ஸ்க்கும் அது ஒரு இதுவாக இருக்கும். நைன்டிஸ் கிட்ஸ் சொல்லவே தேவையில்ல, அவனுங்க அப்படியே தான் நிற்பானுங்க. அதில் நானும் ஒருத்தன் தான். உண்மையாக லவ் பண்ணுறவங்க வந்து லவ்னா என்னது, அதோட வலி என்னது, பெயின் என்னது சொல்கிறதான் கதை. எல்லாரும் வந்து குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம். சூப்பராக இருக்குது படம், வந்து பாருங்க. தட்ஸ் காமெடிலாம் டைமிங் அடிச்சு தர்றாரு.
படத்தில் காமெடிலாம் எப்படி இருக்கு?
நெக்ஸ்ட் சந்தானம் தான் அவர், ஹர்ஷத் கான் அவர், குட்டி டிராகனு. அது எப்படி சொல்ற, டைமிங் நல்லா இருக்கு, படம் சூப்பராக இருக்குங்க. இது ஒரு லேக்ல சொல்கிற மாதிரி இல்லை, ஜாலியாக இருக்குது, ஜாலியாக போச்சு. வந்து ஜாலியாக வந்து பார்த்தோன்னா ஜாலியாக வந்து பார்க்கலாம்.
படத்தில் கிஷன் தாஸோட நடிப்பு எப்படி இருக்கு?
கிஷன் தாஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. Impress, I am totally impress on him. இப்போ அவர் ஆல்ரெடி ஒரு படம் பண்ணியிருக்காரு, அதுல ரொம்ப பிடிக்கும். பட் இதில் வந்து அந்த மெச்சூர்டாக சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் ஹீரோனா இப்படி இருப்பாங்க நம்ம நினைப்போம்ல, தலைக்கு அப்புறம் தலைக்கு அப்புறம் இவரை பார்க்கலாம். அந்த சாமிங் அழகாக சாக்லேட் பாய் சூப்பராக அழகாக இருக்காரு, பிடிச்சிருக்கு.
அடுத்த ஏகேயோட இடத்த பிடிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
ஃபியூச்சரில் கண்டிப்பாக பிடிப்பாரு எனக்கு தோணுது. ஏன்னா அவர் அந்த அழகு அவர்கிட்ட இருக்கு.
ம்
ஆண்டவன் அவர் கொடுத்துருக்காரு. சூப்பராக இப்போ கூட பேசினேன், கேஷுவலாக பேசுகிறாரு.
ம்
அந்த ஒரு இது ஹீரோன்னு அந்த அவரோட அவரோட இல்லவே இல்லையா, ஏகே மாதிரி தான் இருக்காரு. ஓகே, ஏகே அவர் அப்படியே தான் இருந்தார். நான் சின்ன பையன் அப்போ பார்த்துருக்கேன் அவர் இன்டர்வியூவில், அதனால் அதை வச்சு சொல்கிறேன்.
ஓகே ஓகே. இந்த மாதிரியான ரொமான்டிக் காமெடி படங்கள் எப்படி இருக்குது உங்களுக்கு? என்ன இப்போ நிறைய ஆக்ஷன் மூவி மத்தியில் ஒரு ரொமான்டிக் காமெடி வர்றது?
ரொமான்டிக் காமெடி வந்து இப்போ வேணுங்க. எப்போ பார்த்தாலுமே வந்து நம்ம வந்து த்ரில்லரு நிறைய நிறைய படம் மிக்சிங்கில் தான் வருது. எல்லா படம் எல்லா ஃப்ளேவரும் பார்த்தோம்னால. ஆனால் லவ்க்கு என்றைக்குமே நம்ம மார்க்கெட் என்றைக்குமே இருக்குல்ல, சாரி மார்க்கெட் இல்லை, லவ்க்கு அந்த ஒரு ஃபீல் எப்பவுமே இருக்கும்ல, அது அழியுமே அழியாது. அது உயிர் பிறக்கிற வரைக்கும் இறக்குற வரைக்கும் லவ் லவ் தான். ஸோ லவ் தான். அதில் உண்மையாக லவ் பண்ணுறவங்க தான் அது தெரியும். அது டியூட்லேயும் சரி, நம்ம டிராகன்லேயும் சரி, டியூட்டில் வேறு மாதிரி சொன்னாங்க. இது வந்து அதுக்கு இது சம்மந்தம் இல்லை, இது வேறு தனி ஃப்ளேவர் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்க அந்த டீமோட தான் படம் பார்த்தேன்.
Thank you thank you.
Thank you thank you.
இப்போ மூவி எப்படி இருக்கு?
ப்ரோ நல்லா இருக்கு ப்ரோ, ஒர்த்து ப்ரோ. ஜாலியாக வந்து ஜாலியாக பார்க்கலாம்.
ம்
ஃபன்னுக்கு நம்ம ஹர்ஷத் கான் இருக்காப்ல, vlogs எல்லாம் எப்படி பண்ணுவாரோ இதை அதை விட கொஞ்சம் அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் ஆக்ட் பண்ணல, அவர் அவராகவே இருந்திருக்காரு.
ம்
அதுதான் எனக்கு தெரிஞ்சதுல ஒரு மேஜரே. மேபி ஆக்ட் பண்ணி தான் எப்படி இருந்திருக்குமோ தெரியல. அவர் அவராகவே ஜாலியாக அப்படியே வந்து பண்ண அப்படியே நடுவில் பேசிட்டு போயிருக்காரு. அதுவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ம் கிஷன் தாஸோட நடிப்பு எப்படி இருக்கு?
ஹீரோ தானே ப்ரோ, அவர் பேர் சரியா தெரியல.
ஆ
அவர் எனக்கு தெரிஞ்ச முதலும் நீ முடியும் பிள்ளைங்க இந்த லவ், இந்த எமோஷன் அதெல்லாம் அவர் எப்படி ஒர்க் பண்ணுவார் ஒர்க் பண்ணிப்பாரு நமக்கு இது ஆல்ரெடி தெரியும். இதில் சூப்பராக பண்ணியிருக்காரு. அந்த எமோஷனு லைக் அப்படியே நமக்கே ஒரு மாதிரி டச்சிங்காக இருக்குது. என்னடா மனுஷன் இப்படி நடிச்சிருக்காரு, இப்படி வாழ்ந்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒர்க் அவுட் சூப்பராக தான் இருக்கு.
ஹர்ஷத்தோட காமெடி பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆ
த்ரூ அவுட் மூவி அதை எப்படி கேரி பண்ணிருக்கு?
ப்ரோ ஒரு இடத்துல கூட டவுன்ஃபால் ஆகல ப்ரோ. அதுதான் ஹைலைட்டு. இப்போ நம்ம என்னடா இவர் எல்லா இடத்துலையும் ஒரே ஒரு காமெடி, ஒரே ஒரு மாடுலேஷன், ஒரே ஒரு பாடி லாங்குவேஜ், ஒரே ஸ்லாங் அப்படி தான் போகுது. அவருக்கு நம்ம இடத்துல ஒரு லைக் ஒரு மாதிரி ரோல் ஆகும். என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. இவர் வந்தாங்க ஃபன்னு, இவர் வந்தாங்க ஒரு சின்ன ஒரு ஒரு ரெண்டு வாரம் தான் அப்படியே அப்படின்ற மாதிரி அதுவே அப்படியே ஃபன்னு. திடீர்னு கிளாப்ஸ், திடீர்னு விசிலு, நல்லா ஸ்லோவாக கொஞ்ச நேரத்தில் எமோஷனலாக சேட் ஆகிட்டா கூட டிக்கெட் லைக் டக்குன்னு அவர் வந்தானா உங்க ஃபன்னு, அப்படியே தேட்டர் ஃபயர் ஆயிடுச்சு. நல்லா இருக்கு.
இங்கே படத்தில் மியூசிக், சினிமாட்டோகிராஃபி அந்த
மியூசிக்கு பேக்ரவுண்டில் அதெல்லாம் சரியான ஸ்கோர் எனக்கு தெரிஞ்சு.
ம்
இந்த சீன்ஸ் பேசுதோ இல்லையோ, அந்த சீன் ப்ளஸ் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக், அந்த ஸ்கோரும் அது ஒரு லெவல் ஒரு மாதிரி தூக்கிட்டு போகுது. லைக் ஒரு மாதிரி நம்மளே ஒரு மாதிரி எமோஷன் ஆக்கி விட்றது. நல்லா கனெக்ட் ஆகுது.
நிறைய ஆக்ஷன் படங்களுக்கு மத்தியில் ஒரு ரொமான்டிக் காமெடி எப்படி இருக்கு?
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் மஸ்ட் வாட்ச் படம். ஆக்ஷன் மூவிக்கே எல்லாம் எப்படி பார்ப்பீங்க. இந்த மாதிரி ரொமான்டிக் மூவிலாம் நல்ல மூவிலாம் வர்றது ரொம்ப ரேரு. மஸ்ட் வாட்ச் தாராளமாக வந்து பார்க்கலாம்.
நிறைய பேர் விடிவி பார்ட் டூன்னு சொல்றாங்க.
ஆ கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் வேற மாதிரி ஆகிடும்.
அதில் எஸ் எஸ்டிஆரோட வாய்ஸ் ஓவர் வேற வருதுன்ற மாதிரி.
நல்லா தான். ஆ அது வேற. லவ்வுக்கு லவ்வை பற்றி லவ்வோட லெஜண்டே அவர் தான். எவ்வளோ அவர் அவரு அவரை பற்றி சொல்ல வேணாம். ஆ அவரே வந்து இவரோட வாய் இவ்வளோ அவரோட வாய்ஸில் கொஞ்சம் சொல்லும்போது ரொம்பலாம் இல்லை. எப்போ அவர் வருவார், எப்போ அவர் வாய்ஸ் பேசுவார்னு தெரியல. சைலண்டாக அப்படியே போயிட்டே இருக்கும். டக்குன்னு இது அப்படின்னு அவர் சொல்லும்போது ஒரு மாதிரி புல்லரிக்கும். இவரோடப்பா தலைவர் வாய்ஸ்ரா அப்படின்ட்டு அவர் அந்த சொல்கிற ஒரு சில மெசேஜஸ்லாம் அவர் வாய்ஸில் கேட்கும்போது இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும்.
எஸ்டிஆர் பேசுறாருப்பா அப்படின்னா ஒரு மாதிரி தனியாக புல் அடிக்கும். நான் வே- நான் தளபதி ஃபேன் தான். பட் ஆனால் எஸ்டிஆர் வாய்ஸ் கேட்கும்போது பா இவரை தவிர்த்து இதை யார் சொல்லியிருந்தாலும் இப்படி இருந்திருக்காது. இது நார்மலோட வேர்டாக இருக்கும், நார்மலாக ஒரு டைலாக்காக தான் இருக்கும். அவர் வந்து அதை ஃபீல் பண்ணி சொல்லுங்க, நல்லா இருந்துச்சு.
ஐயா ஆரம்பிங்க.
ஐயா வாங்கய்யா.
ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
ப்ரோ, மூவி எப்படி இருக்கு?
ப்ரோ சூப்பராக இருக்கு ப்ரோ. எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு ப்ரோ. இதில் நல்லா இருக்கு.
ஆக்டர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்கு? கிஷன் தாஸோட நடிப்பு?
ப்ரோ போன மூவிக்கு இந்த மூவிக்கும் எனக்கு வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது. அவர் நல்லாவே பண்ணியிருக்காரு. கேரக்டர் சூப்பராக ப்ளே பண்ணியிருக்காரு. அண்ட் அந்த படத்தில் என்ன சொல்ல வராங்கன்றது ஒவ்வொரு போர்ஷன் இருக்குல்ல, அது எல்லாமே அவர் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. School portion, college and office, இப்படி மூணு போர்ஷனுமே நல்லா பண்ணியிருக்காரு அவர்.
ஹர்ஷத்தோட காமெடி இதில் எப்படி ஒர்க் அவுட்?
ப்ரோ அது பிளாஸ்ட் தான் ப்ரோ, பிளாஸ்ட் தான் சொல்லணும். ஏன்னா vlogs பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே நான் கட் பண்ணால் தேட்டரில் பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது, இன்னொன்று ஆடியன்ஸாக உட்காந்து என்ஜாய் பண்ணும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. எல்லா இடத்துலையுமே ஒர்க் அவுட் ஆயிருக்குல்ல.
ஆமா, நான் நான்லாம் வந்து ஃபேன் பாய். ஹர்ஷத் கான்லாம் வந்து ஃபேன் பாய். நான்லாம் வந்து உண்மையாலுமே வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பாபா பிளாக் ஷிப்னு ஒரு படத்துல பார்க்கும்போதே நான்லாம் விசில் அடிச்சு கைத்தட்டி தேட்டரே ரெண்டாக்குனேன். அதே மாதிரி டிராகன் அதுக்கு அடுத்து, அஹ் அதுக்கப்புறம் வந்து சச்சின் சச்சினா பண்ணியிருக்காரு.
சச்சின். நல்லாவே அந்த ரோலை வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. சூப்பரா.
சூப்பரா பண்ணியிருந்திருக்காரு.
காமெடி எல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொன்னீங்க. இப்போ ஆக்ஷன் படங்கள் மத்தியில இந்த மாதிரி ஒரு ரொமான்டிக் காமெடி படம் வர்றது எப்படி இருக்கு?
இல்லை ப்ரோ, இது ரொமான்டிக் சொல்ல முடியாது, சூப்பரான ஒரு லவ் ஸ்டோரி.
ம்.
ஸோ இது லவ் ஸ்டோரியாக கன்வே பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நீட்டாக கன்வே பண்ணியிருக்காங்க ஆடியன்ஸ்ட்ட.
ம்.
ரொம்பவே நீட்டாக கன்வே பண்ணிக்கின்றப்போ ஃபேமிலி மஸ்ட்டாக பார்க்கலாம்.
ம்.
ஃபேமிலி பார்க்க முடியாதெல்லாம் கிடையாது.
ஆமா.
எல்லா
நீங்க வந்து அதான் இப்ப இது இது வந்து நீங்க வந்து அஹ், இந்த லவ் படம்னாலே இந்த ரொமான்ஸ் சீன் இருக்கும், கிஸ் சீன் இருக்கும், ஹக் சீன் இருக்கும், கிளாமர் அது இதுலாம் எதுவுமே கிடையாது.
ரொமான்ஸ், நீட்டா.
ஃபேமிலியோட எல்லாருமே வந்து தாராளமா இந்த படத்தை பார்க்கலாம். யாருமே வந்து அந்த முகம் சுளிக்கிற மாதிரியான சீன்ஸ் எதுவுமே இதுல கிடையாது. பட் ஆனாலும் படம் சூப்பரா இருக்கும். அவங்களோட லவ், அவங்களோட எமோஷன்ஸ் எல்லாமே சூப்பரா கன்வே பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுவும் இல்லாம விடிவி கணேஷ் சார் இவர் தான் வந்து ஒரு சூப்பரான ரோல் ஒன்று பண்ணியிருக்காரு. ஸோ அவரை வச்சு தான் படமே அடுத்து அடுத்துன்னு ஒரு மூவ் ஆகும். ஸோ அதனால அவருமே ஒரு மாதிரி பிளாஸ்ட் பண்ணிட்டாரு. அது எப்படி சொல்றது, அவருக்கு ஒரு பையன் இருக்காரு, அதுல வந்து குக்கு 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 குக்கு
அந்த பேரு அந்த பேரு தான்
அந்த பேரு தான் வந்து கிளைமேக்ஸ்ல.
ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஆமா, சூப்பரா இருக்கும். அதனால இந்த படத்தை கண்டிப்பா நீங்க வந்து தேட்டர்ல பாருங்க.
தேட்டர்ல பாருங்க.